வணக்கம், இது அமெரிக்காலேருந்து முருகன். ஒரு சில பேரை பாருங்கள், வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் கவலையிலே இருப்பாங்க. அதாவது திடீர்னு வந்து கோயிலுக்கு போவாங்க, சாமியை பயங்கரமாக கும்பிடுவாங்க, எனக்கு எல்லாம் செய்யுன்னு சொல்லுவாங்க. அவங்க நினச்சது நடக்கலைன்னா சாமியை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ முருகனவே எடுத்துக்கோங்களேன், முருகனை வந்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க, பயங்கரமாக கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு வந்து முருகா நான் கேட்டேன் நீ கொடுக்கல, இனிமேல் நான் உன்னை கும்பிட மாட்டேன் அப்படின்லாம் முருகன் மேலே கோவப்பட்டுக்கிட்டு கும்பிடாமல் இருப்பாங்க கொஞ்ச நாள். அப்புறம் திருப்பி வருவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்துக்கும் வந்து காரண காரியங்கள் இல்லாமல் எதுவுமே நடக்காது. நல்வினை தீவினை அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தான் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை. எவ்வளோ கும்பிட்டோம் சாமி கும்பிட்டோம் அது நடக்கலை அப்படின்னா நம்ம வினைகள் வந்து கரையலைன்னு அர்த்தம். வந்து அப்போ அப்போ நம்ம வினைகள் கொஞ்சம் கம்மியாகணும். நம்ம செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கன்னு இல்லை, எல்லாமே வினை தாங்க. புண்ணியமும் வினை தான், பாவமும் வினை தான். நல்வினை தீவினை. நல்வினை அதிகமாகி தீவினைகள் கொஞ்சம் கரையணும் அப்படின்னம்னா ஒரு சித்தர்களுடைய கதைகளவோ இதை மகான்களோட கதைகளவோ கேட்டு அவங்களுக்கெல்லாம் எப்படி கடவுள் அருள் புரிஞ்சிருக்கார் அப்படின்னு பார்த்துட்டு அதே மாதிரி நம்மளும் நம்ம நம்ம வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிட்டால் கடவுள் அதே மாதிரி நம்மளுக்கும் அருள் புரிவார். இப்போ பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதர் அவரோட எவ்வளவோ பாவங்கள் செஞ்சு எவ்வளவோ இதில் ஒரு உழன்றிருக்கார். கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் இருக்கார். அவரே கடவுளை வந்து கூப்பிடும்போது கடவுளை வந்து இப்படி நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிறோன்னே முருகான்னு கூப்பிட்டாலே நேராக வந்து நிற்கிறேன்னு அவர் சொல்லும்போது வராமலாக இருப்பார். அப்போ இந்த மாதிரி சித்தர்களோட கதைகளை கேட்டு அவங்க சொன்னபடி முருகனை எப்படி கும்பிடலான்னு பார்க்கறதுக்காக தான் அந்த பதிவு. இதில் முருகன் வந்து மற்ற கடவுள்கள் பண்ணது மாதிரி நிறைய திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காரு. அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பார்க்கலாம். இது முதல் கதை. இது மாதிரி நிறைய கதைகள் தொடரும். பொறுமையாக பாருங்கள். இப்போ கதைக்கு போகலாம் வாங்க. அருணகிரிநாதர் வந்து அவருடைய அவரை ஆட்கொண்ட வரலாறை முன்னாடி பார்த்தோம். இது முருகனுடைய இரண்டாவது திருவிளையாடல்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது அருணகிரிநாதர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி அவருக்கு அவருக்கு எப்படி முருகனுடைய அருள் கிடைச்சது, அவர் வந்து என்னென்ன பாடல்கள் பாடினார், எப்படி பாடினார், அவருடைய கதைகளெல்லாம் விளக்கமாக வந்து போன பதிவில் பார்த்தோம். பார்க்காதவங்க வந்து அந்த கீழே டெஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த பதிவு லிங்க்கு கொடுத்துருக்கேன், உள்ளே போய் அந்த பதிவை பார்த்துட்டுங்க வாங்க. தனியாக கூட நீங்கள் அந்த பதிவை பார்க்கலாம். இவர் அருணகிரிநாதர் கூட தொடர்ந்து ஒவ்வொரு தலமாக பார்க்குறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ப தலங்களாக முருகன் கோயில்களாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு இப்படி போயிட்டுருக்காரு. வயலூருக்கு போகிறாரு, அங்கே போய் சாமி கும்பிட்டு வர்றாரு. விராலிமலைக்கு முருகன் வாடாங்கிறாரு, அங்கே போய் ச வழியையும் காமிக்கிறாங்க. அந்த காலத்தில் ஏது ஜிபிஎஸ் இருந்ததா, இல்லை மேப் இருந்ததா, இல்லை எப்படி? எல்லாம் காடுகளாக இருக்கும், ஒத்தையடி பாதை, மலை, எங்கேயும் ரோடு இருக்காது. அப்போ ஏதாவது ஒரு வழி தெரிஞ்சால் தானே போக முடியும் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடினா. ஸோ முருகன் வந்து அங்கே அப்படி வாப்பா அப்படி வாப்பான்னு சொல்லிட்டு மயிலை அனுப்புவார். அப்படியே ஊர் ஊராக போகிறாரு போகிறாரு. அடுத்து வந்து அப்படியே அதை கும்பிட்டுட்டு மதுரைக்கு வர்றாரு. திருப்பரங்குன்றம் வந்து சாமி கும்பிட்றாரு. மனமுருகி ச சாமி கும்பிட்டதுக்கப்புறம் பழமுதிர்ச்சாலை பார்க்குறாரு. திருச்செந்தூர் போகிறாரு. திருச்செந்தூரில் வந்து காடாக இருக்கிறதுனால மயில் அவருக்கு வந்து அவர் கூடவே வந்து வழிகாட்டும். திருச்செந்தூரில் முருகன் வந்து அவருக்கு வந்து நடராஜர் மாதிரி சிவன் மாதிரி திருத்தாண்டவம் ஆடி அவருக்கு ஒரு காட்சி கொடுத்தார் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆறுபடை வீடை தவிர தமிழகத்தில் ஒரு இரநூறு தலங்களை பண்ணிட்டு வடநாடு, ஈழநாடு, ஸ்ரீ நம்ம இன்னைக்கு ஸ்ரீலங்கா இருக்குல்ல, அங்கெல்லாம் போய் முருகனை கும்பிட்டுருக்காரு. இவர் போய்கிட்டு இருக்கும்போது நடந்த ஒரு முக்கியமான நிகழ்ச்சி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய அருமையான ஒரு கதை. அதுதான் திருவிளையாடல் இரண்டு. தென்பெண்ணை ஆற்றுல நடுநாடு அப்படின்னு தென்பெண்ணை ஆறு ஓடுறதுனால அந்த ஆற்று வளமாக இருக்குது. அதில் சனியூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு வைணவ பெரியார் இருக்கார். வைணவர் அப்படின்னு சைவர் அப்படின்னா வந்து சிவனை கும்பிட்றவங்க, வைணவர் அப்படின்னா நாராயணன் இல்லை விஷ்ணுவை கும்பிட்றவங்க, உங்களுக்கு தெரியும், திருமாலை கும்பிட்றவங்க. இந்த வைணவ பெரியார் இருக்கார். அவர் பேர் வந்து வெள்ளிபுத்தூரா வெள்ளிபுத்தூரார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நடுநாடு சனியூர் அப்படிங்கிற ஊரில் உன்னுடைய இன்றைய பேர் தான் வெள்ளிபுத்தூர். அவர் வந்து அருணகிரிநாதர் மாதிரி சந்த கவிகள் பாடுறதுல மிக வல்லவர். நம்ம மகாபாரதம் இதை வந்து தமிழில் வந்து மணிப்பிரவாள நடையில், மணிப்பிரவாளம் அப்படின்னா ச வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்து எழுதுறது, அந்த மாதிரி எழுதி பெரும் புகழ் பெற்றவர். இவருடைய புகழ் என்னன்னா, இவரை இது வரைக்கும் வந்து தமிழ் புலமையில் வந்து ஜெயி ஜெயிச்சது யாரும் கிடையாது அந்த காலத்தில். அந்த இப்போ அருணகிரிநாதர் அவரை பார்க்குற வரைக்கும் யார் வந்தாலும், ஆனால் இவர் சும்மா இருக்க மாட்டார். வர்றவங்க எல்லாத்தையும் வந்து இங்கே வா, நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கலாமா, நீ ஒரு பாட்டு பாடு, நான் ஒரு பாட்டு பாடுறேன், நான் பாடுற பாட்டுக்கு நீ அர்த்தம் சொல்லு, நீ சொல்கிற பாட்டுக்கு நான் அர்த்தம் சொல்கிறேன், யாரால் சொல்ல முடியாமல் போச்சோ அவங்க தோற்று போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். இவங்க உடனே சரின்னு சொல்லிட்டு இந்த பந்தயத்துக்கு ஒத்துக்கிட்டு யாராவது வருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பந்தயத்துக்கு வரும்போதே இவர் என்ன சொல்லுவார், இங்கே பாரு, நான் வந்து உன் காதில் ஒரு அருவா வச்சுக்குவேன், துரட்டின்னு சொல்லுவோம்ல மதுரை பக்கம்லாம், அந்த மாதிரி ஒரு அருவாவில் வளைஞ்சிருக்கும் அருவா, அந்த அருவாவில் ஒரு கம்பில் கட்டி, நீளமான ஒரு கம்பில் கட்டி எதிர் எதிர ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு அவருடைய காதில் வந்து இந்த துரட்டியை வச்சுக்கிறது. துரட்டியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பாட்டு பாடுறது. பாட்டு பாடிட்டு அவர் தோற்று போயிட்டார், இவர் பாடின பாட்டுக்கு அவர் அர்த்தம் சொல்லலை, இல்லை அவர் ஒரு பத்து பாட்டு பாடுறாரு, எல்லாத்துக்கும் இவர் கரெக்டான அர்த்தம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவரால் பதினோரா பாட்டு பாட முடியலன்னா தோற்று போயிட்டார் அப்படின்னு அர்த்தம். தோத்தவொடனே அவர் என்ன பண்ணுவார், கையில் வச்சுருக்கிறத ஒரு இழு இழுப்பார். இழுத்தா அவருடைய ஒரு காது வந்துடும். அடுத்த காதையும் அறுத்து விட்டுவிட்டு காது இல்லாமல் அலைய விட்டுருவார். அந்த நாட்டில் வந்து பல புலவர்கள் வந்து காது இல்லாமல் அலையிறாங்க. அங்கே மட்டும் இல்லை, பக்கத்து வீடு, பக்கத்து நாடுகள், அங்கங்கன்னு வந்தவங்களாம் பல பேருக்கு காது போச்சு. இவரை வந்து ஜெயிக்க முடியல. இப்போ தான் முருகனுடைய திருவுள்ளம். இவன் வந்து தமிழ் அப்படின்னாலே முருகன் தானே, அவர் வந்து நம்ம பேரை வச்சுக்கிட்டு நம்ம மொழியில் வந்து இவன் ரொம்ப ஜாஸ்தி விளாட்றான்டா, கொஞ்சம் அவரை அடக்கி வைக்கணும்டான்ட்டு நம்ம அருணகிரிநாதர் அனுப்புகிறாரு. அருணகிரிநாதர்கிட்ட ஒன்றும் சொல்லலை, நீ போ, அங்கே ஒருத்தன் இந்த மாதிரி பாட்டு பாட்டிட்டு எல்லாத்தையும் காதை அறுத்துக்கிட்டு இருக்கான், அவனை போய் பார்த்துக்கடான்னு சொல்லிட்டு போயிடுறாரு இவர். இவர் இப்போ நம்மால் போகிறாரு அங்கே அருணகிரி. அங்கே போன உடனே வில்லிபுத்தூராரை பார்த்து, அந்த மாதிரி சொல்கிறாப்புல, எனக்கும் தமிழ் பாட்டு நல்லா பாட தெரியும்ப்பா, சந்த கவியெல்லாம் பாடுவேங்கன்ற, நீ என்னையோட நான் ஜாஸ்தி பாடிடுவியா அப்படின்னு எனக்கு தெரியாது, பட்டு பா முருகன் வந்து உன்னை பார்த்து பாட சொல்லியிருக்கான், நான் பா நான் பாடுறேன் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்னு இருக்கார். உடனே உட்காந்தோடனே எப்பயும் போல் வில்லிபுத்திரர் வந்து ஒரு த களி, அந்த களினா குச்சி, அந்த கம்பு, அந்த இதுக்கு முன் நுனியில் வந்து ஒரு அருவாளை கட்டி ஒரு காதில் வைக்கிறார். அப்போவே அருணகிரிநாதர் வந்து திடீர்னு வந்து ஒரு தூக்கி ஒரு பெரிய பஞ்சாயத்தை கிளப்பி விடுறாரு. வில்லிபுத்தூராரை பார்த்து கேட்குறாரு, ஏன்பா நீ நான் தோற்று போயிட்டேன்னா என் காதை இருக்கிறதுக்கு நீ ஒரு கம்பை இங்கே வச்சிருக்கியே, அது மாதிரி நீ தோற்று போயிட்டா உன் காதை இருக்கிறதுக்கு நான் ஒன்று வைக்கணும்லங்க ஒட்டியே அவர் ஆள் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. என்ன நீ அவ்வளோ தைரியமாக இருக்கியா, நீ நீ வந்து ஜெயிச்சிருவேன்னு, நான் கட்டாயம் ஜெயிச்சிருவேங்கிறார். அப்போ அதுதானே கரெக்டான, உனக்கு ஒரு போட்டிக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் நான் சொல்கிறதுக்கு நீ ஒத்துக்கணும்ல, அதுதானே ஒரு சரியான போட்டியாக இருக்க முடியும். அப்போ காதல் காதில் வச்சிடுறாரு. இதே மாதிரி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கம்பு, முன்னாடி வந்து ஒரு கத்தி கட்டி அருவாளை கட்டி ஆளுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி காதில் வச்சுக்கிட்டு பாடுறாங்க. இவர் வில்லிபுத்திரர் வந்து பாட்டு பாடுறாரு. பாடுற எல்லா பாடல்களுக்கும் உடனுக்குடனே இன்ஸ்டண்ட்டாக உடனே வந்து ஒரு பதில் சொல்லிடுறாரு நம்ம அருணகிரிநாதர். இப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது இவர் திருப்பி நீ சொல்லுப்பாங்கிறார். இப்போ அவர் பாட ஆரம்பிக்க இப்போ தான் அருணகிரிநாதர் வந்து கந்தரந்தாதி அப்படிங்கிற பிரபந்தம் பாடினார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இவர் மொத்தம் அதில் ஐம்பத்தி நாலு பாடல் இருக்குது. அதில் ஒவ்வொரு பாடல்களையும் இவர் பாடுறாரு. அவர் வந்து உடனே வந்து அதுக்கு அர்த்தம் சொல்லிடுறாரு, சரியான அர்த்தம் சொல்லிடுறாரு. இதுதான்டா போட்டின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பாட்டு மூணு பாட்டுலேயே வந்து தோற்று போனவங்களுக்கு மத்தியில் இவர் ஐம்பத்தி மூணு பாட்டை வந்து இவர் பாடுறாரு, இவர் பதில் சொல்கிறாரு. சரியான போட்டி நடந்துக்கிட்டு இருக்கு பயங்கர இதுவாக. அப்போ ஐம்பத்தி நாலாவது பாடல் ஒரு மிக பிரபலமான பாடலை அருணகிரிநாதர் பாடுறார். திதத்தத்த தித்தக திதித்தாதை தாதது தித்தித்ததா திதத்தத்த தித்த திதி தித்த தேதுத்த தித்தி தத்தா இப்படிங்கிற ஆரம்பிக்கிற பாடலை பாடுறார். இந்த பாடலை பார்த்து படிக்கிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், அதில் வாயில் வரவே வராது நம்மளுக்கு. இதில் அந்த பாடல் அவர் பாடினவொடனே முத முதலாக கேட்டால் அவருக்கு எப்படி இருக்கும், அவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னையா அப்படி ஒரு பாட்டை பாடிருக்கான் இவன், சும்மா அர்த்தமே இல்லாமல் எதமா டமுக்கு டமுக்குன்னு ஏதோ சொல்கிறான் போலன்னு நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு பாடலே இருக்காது, ஆட்டை ஒத்து ஆட்டைக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன், இது அழுகுனி ஆட்டைன்னு சொல்கிறார் அவர் வில்லிபுத்திரர். இப்போ இவர் சொல்கிறார், அருணகிரி கிடையாதுப்பா, தகர வர்க்க பாடலாம் நான் எழுதியிருக்கேன், இலக்கணத்தோடு தான் நான் எழுதியிருக்கேன், அர்த்தம் இல்லாமல் இல்லை, நான் அர்த்தம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் சொல்கிறாரு. வில்லிபுத்திரார் அரண்டு போயிடுறாரு, அவரால் மறுக்கவே முடியல. இது தமிழ், தமிழ்ல இருந்து தமிழ் வார்த்தைகளை வச்சு தான் அவர் எழுதியிருக்காரு. இந்த இலக்கண குறிப்புப்படி புணர்ச்சி விதிகள் படி இவர் பிரிக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி. அப்போ எப்படி அவர் முடியாதுன்னு சொல்லுவார்? ஐயா என் ஆணவம் அழிந்ததுன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து என் காதை தயவு செஞ்சு அறுத்துருங்க, நான் எத்தனையோ ஆயிரம் பேர் காதை அறுத்துவிட்டேன், என் காதை நீங்கள் அறுத்துருங்கன்னு காலில் விழுகிறாரு. இப்படி விழுகும்போது இவர் இதுக்கு இதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக நான் வரலப்பா, முருகன் வந்து என்னைய உன்னைய பார்த்து உன்னைய திருத்த சொன்னான், அதனால் வந்தேன். அவன் என் வேலை முடிஞ்சது, நீ இனிமேல் யாரையும் வந்து காதறுக்காத, இனிமேல் உனக்கு தெரிஞ்ச தமிழ் புலமையை வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறாரு. இவர் அதுக்கப்புறம் வந்து வெள்ளிப்புத்தூராரும் முருகன் சம்பந்தமாக பாடல்கள் ஆரம்பிக்கிறார். நான் தமிழ் பணி செய்வீர்னு இவர் சொல்லிட்டு போனதுனால அன்னைக்கு இருந்து காதறுக்கிற தொழிலை விட்டுவிட்டு இவர் முருகனையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டார் வெள்ளிப்புத்தூரார். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம்தான் கருணைக்கு அருணகிரி அப்படின்னு மக்கள் வந்து மிக மிக அதிகமாக அருணகிரியை போற்ற ஆரம்பித்தாங்க. இது முருகனுடைய அது முருகனுடைய இன்னொரு திருவிளையாடலை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முருகனை நினைங்க, திருப்புகழ் பாடுங்க, நல்லதே நடக்கட்டும். முருகனுக்கு அரோகரம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.